Hello everyone, welcome Level2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வரைக்கும் மிக முக்கியமான புதிய அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். சற்று முன் கனமழை காரணமாக இன்று பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. அது எந்தெந்த மாவட்டத்திற்கு அறிவிச்சிருக்காங்க, எந்தெந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தற்பொழுது தமிழகத்தில் ஒரு சில மாவட்டங்களில் கனமழை பெய்து வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் உதகையில் கடந்த 2 நாட்களாக கனமழை பெய்து வரும் நிலையில் சில இடங்களில் நிலச்சரிவும் ஏற்பட்டுள்ளதால் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் கனமழை காரணமாக உதகையில் இருக்கக்கூடிய 4 தாலுகாவில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவித்து அம்மாவட்ட ஆட்சியர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். அந்த வகையில் உதகை, கூடலூர், குந்தா, பந்தலூர் தாலுகாக்களில் இன்று பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த நியூஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, தற்போது தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் பார்த்தீங்க அப்படின்னா கனமழை பெய்து வருகிறது. உதகையில் பெய்து வரும் கனமழை காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா உதகையில் இருக்கக்கூடிய 4 தாலுகாக்களுக்கு மட்டும் இன்று பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவித்து அம்மாவட்ட ஆட்சியர் உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காரு. அந்த வகையில் உதகை, கூடலூர், குந்தா, பந்தலூர் பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து பள்ளிகளுக்குமே இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ கண்டிப்பாக இந்த நியூஸ் உதகையில் இருக்கக்கூடிய அந்த 4 தாலுகாவை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு ஒரு அப்டேட்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்டேட்டாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.